ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டிலையே ஒரு ரெண்டு எளிய பரிகாரம் பண்ண போகிறோம். அது எதுக்கு அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் உள்ள வறுமை நீங்கி நம் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழறதுக்கு வழி என்னவோ அதை தான் என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பரிகாரமே நம்ம வீட்டிலே செய்யக்கூடியது தான். நம்ம வந்து கோயிலுக்கோ இல்லை வெளியிலையோ எங்கேயும் என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். சரி, அந்த இதில் முதலாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா வீட்டில். அந்த விளக்கேற்ற சமயத்தில் வீட்டின் பூஜை அறையில் மட்டும் விளக்கு ஏற்றாமல் நம்ம வீட்டின் சமையலறை, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் துளசி மாடம் அங்கேயும் விளக்கேற்றி வழிபடணும். அப்புறம் நம்ம வீட்டு வாசற்படி இருக்குது பார்த்தீங்களா, வாசற்கால், அந்த இதுலேயும் நம்ம ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றணும். அப்படி நம்ம விளக்கேற்றி வழிபட்டோம்னா நம்ம வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். சரி, அதுக்கப்புறம் இன்னொன்று ரெண்டாவது எளிய பரிகாரம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூட பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், செய்ய போகிறோம். என்னதுன்னு சொன்னால், ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கிடுங்க. அதில் வந்து கல் உப்பு, வெந்தயம், அப்புறம் கருப்பு எள், இந்த மூணையும் இடித்து பொடியாக்கி ஒரு சின்ன இது மூட்டை பொட்டின மாதிரி கட்டி நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலையில் வந்து அந்த இதை வச்சிருங்க. வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள் அந்த இது அதில் இருக்கட்டும். நாற்பத்தெட்டாவது நாள் கழித்து அந்த வெள்ளை துணி எடுத்து தூர போட்டுட்டு, அது உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா பொருட்கள், அதை எல்லாத்தையும் சிங்கில் எடுத்து போட்டுட்டு திரும்ப வேறு ஒரு இது அதே மாதிரி ரெடி பண்ணி வைங்க. இப்படி நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டே இருந்தோன்னா நம்ம வீட்டில் பணம் தட்டுப்பாடு இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். நாம் வந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தில் இன்னொரு இதுவும் நமக்கு வந்து கிடைக்கும். என்னதுன்னு சொன்னால், நம்ம யாருக்காவது பணம் கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணம் நம்ம கைக்கு வராமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த ப பரிகாரத்தை நம்ம பண்ணிட்டு வந்தோன்னா பணம் வந்து நிச்சயமாக நம்ம கையில் வந்து கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரத்தை பண்ணாலும் நம்ம வந்து நம்பிக்கையோடு பண்ணணும். அப்படி நம்பிக்கையோடு பண்ணும்போது தான் முழு மனதார நமக்கு அந்த பணம் நம்ம கையில் வந்து கிடைக்கும். நாமும் செல்வ செழிப்போடு வாழலாம். பணம் வந்து எந்த வகையிலையும் வீண் விரயம் ஆகாது. இந்த மாதிரி சின்ன சின்ன எளிய பரிகாரத்தை நம்ம வீட்டில் நம்ம சாரி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி இதுக்கு பார்க்குறதுக்கு நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இதை வந்து கஷ்டப்பட்டு செய்கிறதுக்கும் எதுவும் இல்லை. நம்ம விரதம் இருக்க வேண்டாம். எதுவும் கஷ்டப்பட்டு கிடைக்கக்கூடிய ஒரு பொருளும் கிடையாது. எல்லாமே எளிய முறையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். நம்ம சொல்கிற பரிகாரமும் எல்லாமே செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கு எளிய பரிகாரமாக தான் இருக்கும். ஸோ கண்டினியூவாக நம்ம வீடியோவை பாருங்கள்.